அடுத்து வந்து அந்த நேரத்தில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அவர் கூட்டம் நடக்கிற போது அது இரவுல ஏழு முக்க ஏழை முக்கால் மணி எட்டு மணிக்கு வந்து மின்சார துண்டிப்பு எதற்கு செய்தார். அப்போ இது எல்லாமே திட்டமிட்டு பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டு அரசியல்ல ஆளுங்கட்சி மட்டும்தான் கூட்டம் நடத்தணும், அவர்கள் மட்டும்தான் மாநாடு நடத்தணும், வேறு எந்த அரசியல் கட்சிகளுமே தங்களை தாண்டி ஒரு அரசியல் கட்சி ஒரு கூட்டத்தை நடத்தி சிறப்பாக பெயர் வரக்கூடாது என்ற ஒரு உள்நோக்கத்தோடு தான் வந்து இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில திட்டமிட்டு தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய கூட்டத்தை சீர்குலைக்க வேண்டும், அதை ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை உருவாக்கணும், அவருக்கு ஒரு பயத்தை உருவாக்கணும், அவருக்கு ஒரு கெட்ட பேரை பொதுமக்கள் மத்தியில் உருவாக்கணும், திமுகவுக்கு மாற்றாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னொரு சக்தி எழுந்து வந்து கூடாது என்ற அரசியல் நோக்கத்தோடு தான் இந்த கூட்டம் சீர்குலைக்கப்பட்டதாக தெரிகிறது. இதனால வந்து ஒரு சுதந்திரமான ஒரு விசாரணை இருந்தால் ஒழிய, அது வந்து மத்திய அரசனுடைய விசாரணை இருந்தால் ஒழிய அது உண்மை நிலைமைகள் வருது. ஏன்னா வந்து இது தொடர்ந்து வந்து திமுக ஆட்சியில் அது வந்து எதிர்கட்சிகள் நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்காக வந்து சாதாரண மத்தியானம் ரெண்டரை மணிக்கு கொளுத்துகின்ற வெயில்ல ஆண்களும் பெண்களும் போனோம். அதை அப்படியே அடிச்சு லத்தி சார்ஜ் பண்ணி ஆத்துக்குள்ள கொண்டு போய் பதினேழு பேர் கொன்னாங்க.